கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையை அடுத்த புல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் ரமணி. திருமணமாகி விவாகரத்தான இவர் தன்னுடைய மகளுடன் தாய் வீட்டில் வசித்து வந்தார். விருதாச்சலத்தில் இயங்கி வரும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி ஒன்றில் இன்சூரன்ஸ் பிரிவு மேலாளராக பணியாற்றிய இவர் அடிக்கடி ஆட்டோவில் சென்றிருக்கிறார். அப்போது உளுந்தூர்பேட்டை பாண்டூர் கிராமத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரான அசோக்குமார் என்பவருடன் ரமணிக்கு பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. அது காதலாக மாறியிருக்கிறது. இதனால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருவரும் பதிவு திருமணமும் செய்து கொண்டுள்ளனர். இந்த தம்பதிக்கு ஒன்பது மற்றும் ஐந்து வயதில் இரண்டு மகன்களும் இருக்கின்றனர். இவர்கள் அனைவருமே புல்லூர் கிராமத்தில் வாடகைக்கு வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளனர். இரண்டு நாட்களுக்கு முன்புதான் தன் மகளான ரமணிக்கு போன் செய்திருக்கிறார் அவருடைய தாயான லட்சுமி. அவர் எடுக்காததால் மருமகனான அசோக்குமாருக்கும் போன் செய்திருக்கிறார். இரண்டு நாட்களாக இருவருமே போனை எடுக்காததால் சந்தேகமடைந்த ரமணியின் தாய் மகள் வீட்டிற்கு சென்று இருக்கிறார். அப்போது அங்கு சடலமாக கிடந்த ரமணியை பார்த்து அவர் கதறி அழுதிருக்கிறார். தகவலை அடுத்து அங்கு சென்ற போலீசார் ரமணியின் சடலத்தை கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தும் இருக்கிறார்கள். அவரது முகம் மற்றும் தலை ஆகிய இடங்களில் இரத்த காயங்கள் பெரிய அளவில் கிடந்தன. இது குறித்து புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு எடைக்கல் போலீசார் விரைந்து வந்தனர். கொலை செய்யப்பட்டு பிணமாக கிடந்த ரமணியின் சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுப்பி வைத்துள்ளனர். பிறகு கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். லட்சுமி அம்மாள் கதவை உடைக்கும் போதே துர்நாற்றம் வந்துள்ளது. தனி அறையில் கட்டிலுக்கு அடியில் ரமணியின் சடலமாக கிடந்திருக்கிறார். அவரது கழுத்தில் இருந்த இருபத்தைந்து சவரன் நகைகள் மற்றும் வீடு உட்பட முக்கியமான பத்திரங்கள் மாயமாகி இருப்பதும் தெரிய வந்தது. வீட்டில் இருந்த குழந்தைகளையும் காணாததால் அசோக்குமாரின் செல்போன் எண்ணுக்கு போலீசார் போன் செய்து பார்த்திருக்கிறார்கள். அது அணைக்கு அணைத்து வைக்கப்பட்டிருப்பதால் சந்தேகமடைந்த போலீசார் தலைமறைவாக இருந்த கணவனான அசோக்குமாரை வலைவீசி தேடியும் வந்தனர். இந்நிலையில்தான் தலைமறைவான அசோக்குமாரின் தந்தையை பிடித்து போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் வேம்பூரில் பதுங்கியிருந்த அசோக்குமார் எடைக்கல் போலீசாரிடம் சரணடைந்தார். இதனைத் தொடர்ந்து அசோக்கிடம் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. போலீசாரிடம் அவர் அளித்த வாக்குமூலத்தில், என்னுடைய ஆட்டோவில் வரும்போதுதான் ரமணியுடன் நட்பு ஏற்பட்டது. ரமணி ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர் என்று தெரிந்துதான் நான் அவரை மறுபடியும் திருமணம் செய்து கொண்டேன். விருதாச்சலத்தில் பணியாற்றிய ரமணி பெரம்பலூருக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அதனால் பெரம்பலூர் கிருஷ்ணபுரத்தில் வாடகைக்கு வீடு எடுத்தோம். ரமணியும் குழந்தைகளும் அங்கிருந்தனர். உளுந்தூர்பேட்டையில் ஆட்டோ ஓட்டி கொண்டிருந்த நான் வாரத்தில் ஒரு நாள் கிருஷ்ணாபுரம் சென்று ரமணியையும் குழந்தைகளையும் பார்த்துவிட்டு வருவேன். அப்போது ரமணி வேறு சில ஆண்களுடன் பழகுவது எனக்கு தெரிய வந்தது. கடலூர் மாவட்ட குறிஞ்சிப்பாடியில் நாங்கள் இடம் வாங்கியிருந்தோம். அந்த இடத்திற்கு பட்டா வாங்குவதற்காக குறிஞ்சிப்பாடி தாலுகா அலுவலகத்திற்கு சென்றிருந்தோம். அப்போது அங்கிருந்த துணை தாசில்தார் ஒருவருடன் பழகிய ரமணி அவருடன் நெருக்கமானார். அது குறித்து கேட்டபோது சும்மாதான் நான் பேசுகிறேன் என்றார். ஆனால் இருவரும் நெருங்கி பழகியதை நான் கண்டுபிடித்தேன். இதையடுத்து சமீபத்தில் சிறு விபத்து ஒன்றில் சிக்கிய ரமணியை போலீஸ் உதவி எஸ்ஐ ஒருவர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதிலிருந்து அந்த எஸ்ஐயிடமும் நெருங்கி பழக ஆரம்பித்து விட்டார்.
இவர்களை தவிர போலீஸ் ஏட்டு ஒருவருடனும் நெருக்கமாக பழகி வந்திருக்கிறார். செல்லும் இடத்திலெல்லாம் அறிமுகமாகும் ஆண்களுடன் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு பேசுவது குறித்து நான் ரமணியிடம் கேட்டபோது அதனால் எங்களுக்குள் அடிக்கடி வாக்குவாதமும் ஏற்பட்டது. கடந்த பத்தொன்பதாம் தேதி நான் வீட்டிற்கு செல்லும் போது யாரோ ஒரு ஆணிடம் பேசிக் கொண்டிருந்தார் ரமணி. அப்போது நான் வாக்குவாதத்தில் ஈடுபட்டேன். அவளை அடித்துவிட்டு வெளியே வந்துவிட்டேன். அப்புறம் ஆண் நண்பர்களுக்கு இடையராக இருக்கும் கணவன்களை ஆண் நண்பர்களை வைத்தே மனைவிகள் கொலை செய்யும் செய்திகளை நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். அப்படி ரமணி என்னை கொலை செய்து விடுவாளா என்று நான் பயந்தேன். ரமணியும் எனக்கு ஃபோன் செய்து மிரட்டினாள். உன் வேலையை மட்டும் பார்த்துக்கொள், தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிட்டால் உன்னை நான் கொலை செய்து விடுவேன். நீ உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் எதையும் நீ கண்டுக்காமல் இரு என்று என்னை மிரட்டினாள். உன்னை போல நான் வந்து செய்கையெல்லாம் காட்ட மாட்டேன், அடிப்பது போல நாடகமெல்லாம் ஆட மாட்டேன். நான் நினைத்தால் ஒரு நொடியிலேயே நான் தான் உன்னை கொலை செய்தேன் என்று தெரியாத அளவுக்கு ஆட்களை வைத்து தீர்த்து கட்டிவிட்டு நான் அசால்ட்டாக சென்று விடுவேன் என்று என்னை மிரட்டினாள். அவளுக்கு முன்பு நான் முந்திக் கொள்ள வேண்டும் என நினைத்தேன். அதனால் நான் லெசி வாங்கி கொண்டு அதில் தூக்க மாத்திரைகளை கலந்து கொண்டு மீண்டும் நான் வீட்டுக்கு சென்று அவருக்கு அவளுக்கு சமாதானம் செய்து உனக்கு உனக்கு பிடித்த நான் லெசியை வாங்கி வைந்து வாங்கி வந்துள்ளேன் என்று கூறி அவளை நான் குடிக்க வைத்தேன். அவள் தூங்கியதும் தலையணையால் முகத்தை அழுத்தி கொலை செய்துவிட்டு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு நான் சென்று விட்டேன் என்று கூறியிருக்கிறார்.